ತನುವೆಂಬ ದೊಡ್ಡ ದೋಣಿಯಲಿ ಹರಿಯ ನಾಮವೆಂಬ ಭಾಂಡವ ತುಂಬಿ ವ್ಯವಹಾರವನ್ನು ಮಾಡುವೆನಯ್ಯ. ಇಂದ್ರಿಯಗಳೆಂಬ ಸುಂಕಿಗರು ಅಡ್ಡಾದರೆ ಮುಕುಂದನ ಮುದ್ರೆಯ ತೋರಿ ಹೊಳೆಯ ದಾಟುವೆನಯ್ಯ. ಪುರಂದರ ವಿಠ್ಠಲನಲ್ಲಿಗೆ ಹೋಗಿ ಮುಕುತಿ ಸುಖದ ಲಾಭವ ಪಡೆವೆನಾ.
ஸ்ரீ குருப்பியோ நமக. பரமகுருப்பியோ நமக. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்பியோ நமக. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிறது இது 231வது எபிசோட். ஸோ இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இது போலவே மீண்டும் மீண்டும் ஆதரவு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இந்த எபிசோடை நான் தொடங்குகிறேன். நம்ம நிறைய பாடல்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதாவது எந்தெந்த அக்கேஷனுக்கு வேணுமோ அந்தந்த அக்கேஷனுக்கு, அப்புறம் யாராவது ஆராதனை வந்தாலும் அந்த ஆராதனைக்கு அது போல் போட்டுக்கொண்டு இருக்கிறோம். போன வாரம் நம்ம புரந்தரதாசருடைய மிகவும் அர்த்தம் பொதிந்த சின்ன பாடலாக இருந்தாலும் அர்த்தம் பொதிந்த ஒரு பாடலை பார்த்தோம். அது மாதிரி பாடல்கள் நிறைய பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது விதவிதமான பாடல்களை எழுதுவதிலே நம்முடைய புரந்தரதாசர் மிகவும் வல்லமை படைத்தவர்னு போன வாட்டியே பார்த்தோம். நிறைய வெரைட்டி, 4,75,000னாக்கா 4,75,000 பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வெரைட்டி. அதுலேயும் உருவகப்படுத்தி பாடுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு திங்கை எடுத்துக்கிட்டு அதை வந்து ஜனரஞ்சகமான ஒரு பொருளுக்கு உருவகப்படுத்தி அதை பாடி அதை பாமர மக்களிடம் கொண்டு சேர்ப்பது அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட்னா நம்ம புரந்தரதாசன் தான். புரந்தரதாசருடைய கன்னட பாடல்களை தன்மை உண்மையாலுமே விளக்கமே தேவையில்லை. இந்த எபிசோடெல்லாம் நம்ம சும்மா போடுறோமோ ஒழிய புரந்தரதாசர் பாடலை நீங்கள் கேட்டாலே போதும், உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிடும். அதுக்கு பெரிய விளக்கமெல்லாம் ஒன்றும் தேவையே இல்லை. அதுவும் என்ன பண்ணுறாரு, பாமர மக்கள் புரிந்து கொள்ளக்கூடிய அவர் தினசரி புழக்கத்திலே உள்ள நிகழ்ச்சிகளையும் பொருள்களையுமே உருவகப்படுத்தி அந்த இறைவனின் நாமத்தை நம்மிடம் கொண்டு சேர்ப்பவர். அதில் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பர்ட் அவர். ராமநாம பாயசக்கே, அதாவது நம்மளுக்கு உணவுன்னா பிடிக்கும். நார்மலி சாப்பாடு பிடிக்காதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? குழந்தைகளுக்கும் பிடிக்கும், பெரியவர்களுக்கும் பிடிக்கும். அப்போ அவர்களுடைய வழியிலே சென்று அந்த பொருள்களையே உருவகப்படுத்தி இறைவன் பெருமையை சொல்வது அவருடைய ஒரு தனிப்பெருமை. ராமநாம பாயசக்கே கிருஷ்ணநாம சக்கரே விடலநாம துப்பவாக்கி பாய சப்பரிசிரோ. அதாவது நம்மளுக்கு உடனே பாயசம் அதில் நெய்யை போட்டு சாப்பிடணுன்னே குஷி ஆகிடும். இப்போ என்ன மாதிரி சொல்கிறாங்க, அதில் ராமனை கொண்டு வருகிறார், கிருஷ்ணனை கொண்டு வருகிறார், விட்டலனை கொண்டு வருகிறார், நமக்கு அந்த தெய்வத்தினுடைய சிந்தனையை கொண்டு வருகிறார். தினம் நம்ம வந்து ராகி அரைச்சி களி செஞ்சு சாப்பிடுவாங்க இல்லையா? கர்நாடகாவில் ரொம்ப ஈஸி அது. ராகியை அரைத்து களி சாப்பிடுங்கிறது தினசரி உணவு. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, ராகி தந்தீரா பீசக ராகி தந்தீராங்கிற பாடலை அந்த ராகியை வைத்தே உருவகப்படுத்தி இந்த இறைவனின் பெருமைகளை நமக்கு சொல்லுகிறார். அது போலதான் இந்த ஒரு பாட்டையும் கொண்டு இந்த ஒரு பாட்டை நம்ம எடுத்துக்கொண்டிருக்கோம். ஹசிவே யாகிதே எனக்கு வந்து ஹசிவே யாகிதே அப்படிங்கிற ஒரு பாடல் தான் இந்த தடவை நம்ம எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடலை திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடியிருக்கிறார்கள். ஸ்ருதி விஷால் நமக்கு நிறைய பாடல்களை பாடி கொடுத்து கொண்டிருந்தார். அப்புறம் நடுவில் ஒரு சின்ன கேப், ஒரு 6 மாதம் அவங்க நமக்கு பாடலை, இப்போ மீண்டும் நம்முடன் இணைந்திருக்கிறார். ஸோ அவரை மகிழ்ச்சியுடன் நான் வரவேற்கிறேன். ஏன்னா நம்மளுடைய சேனலுடைய ஸ்டார் சிங்கர் அவர் இல்லையா, one of the star singers அவங்க. ஸோ அவங்க மீண்டும் நமக்கு இந்த சேனலுக்கு பாடி கொடுப்பதிலே எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஸோ இனிமேல் மீண்டும் அவர் நமக்கு பாடல்களை பாடித்தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே அவரை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஸோ இந்த பாடலை அவர் தான் பாடியிருக்காங்க. நாம் இப்போ என்ன பண்ணுவோம், திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம். அதற்கு பிறகு இந்த பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க, திருமதி ஸ்ருதி விஷால் அவர்கள் பாடிய பாடலை கேட்போம்.
ಹಶಿವಿಯಾಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ, ಹಶಿವಿಯಾಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ. ಅಚ್ಯುತನಾಮದ ಅಕ್ಕಿ ತೊಳಿಸಿ ಅನಂತನಾಮದ ಅನ್ನಬಾಗಿ ತತ್ವನ್ನಾಮದ ತವಿಯ ಕಲಿಸಿ ಕೃಷ್ಣನ್ನಾಮದ ಕಟ್ಟಿನ ಸಾರು ಸರಬರ ಸರಬರ ಸುರಿದುಂಬಂಥ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ, ಹಶಿವಿಯಾಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ. ಕೇಶವನಾಮದ ಕೋಸಂಬರಿಯು ಪರಿಪರಿ ಉಪಚಾರ ಪಲ್ಯಕಾಯಿ ದಾಸರೆಲ್ಲರೂ ಕೂಡಿ ಪ್ರಾಣೇಶನ ಗುಡಿಯಲ್ಲಿ ಕುಳಿತಿಟ್ಟಿಟ್ಟುಂಬುವಂಥ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ, ಹಶಿವಿಯಾಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ. ಸಮಾಧಾನವೆಂಬೋ ಸೌತಿ ಪಲ್ಯ ನಿಧಾನವೆಂಬೋ ಕಾಯಿ ರಸವು ಹೃದಯದೊಳಿಟ್ಟು ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನ ಪದದಲ್ಲಿ ಪೂಜಿಸಿ ಕೂಡ್ಯುಂಬಂಥ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ, ಹಶಿವಿಯಾಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ, ಹಶಿವಿ ಆಗ್ಯದ ಎನಗೊಂದ ಹಶಿವಿಯಾಗ್ಯದ.
திருமதி ஸ்ருதி விஷாலுடைய எப்படி பாடுவார் என்பதை நான் கூற வேண்டிய அவசியமே இல்லை, உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மிக அருமையாக அழகான குரலால் நம்மை எல்லாம் வசீகரிக்கக்கூடியவர். ஸோ அது மிக அருமையாக இந்த பாடலை பாடியிருந்தார். அவருக்கு என்னுடைய பாராட்டுதல்களையும் நன்றியும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ பாட்டுடைய பல்லவிக்கு போவோம்.
ஹசிவி ஆகியாதே எனக்கு வந்து ஹசிவி ஆகியாதே. இது ஒரு ரேரான பாட்டு. நான் தேடி பார்த்துட்டேன், நிறைய இடத்துல கிடைக்கல இந்த பாட்டு, புக்லலாம் கூட இல்லை, நிறைய புத்தகங்களில் இந்த பாட்டு கிடைக்கல, எங்கேயுமே கிடைக்கல. இந்த பாட்டை பாடிருக்கிறதும் ரொம்ப கம்மி. அதனால் தயவுசெய்து இந்த பாடலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். எல்லாருக்கும் போகணும். எத்தகைய பாடல்களை புரந்தரதாசர் பாடியிருக்கிறார் என்பது அனைவருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆவல். ஸோ தயவு செய்து இந்த பாடலுடைய இந்த ஒரு எபிசோடை உங்கள் நண்பருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். நான் எப்போவுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இதெல்லாம் கேட்கறது கிடையாது. ஏன்னா இது வந்து செய்யிட்டு இருக்கிறது ஒரு தாச சாகித்யத்துக்கான ஒரு சேவை. ஸோ நிச்சயமாக யாருக்கு இதில் ஒரு என்ன பற்றும் அன்பும் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக இதை கேட்பார்கள், மற்றவர்களுக்கும் பகிர்வார்கள்னு எனக்கு நல்லா தெரியும். அதனால் நான் அதெல்லாம் ரிக்வஸ்ட் பண்ணுறதில்லை. ஸோ அந்த வகையில் இந்த பாடலை நீங்கள் கொடுங்க, யார் யாரெல்லாம் கேட்கலையோ அவங்களுக்கெல்லாம் கொடுங்க. ஒரு அருமையான ரேரான ஒரு பாட்டு. என்ன சொல்கிறார் பாருங்க, இது கிட்டத்தட்ட நார்த் கர்நாடகா அந்த ஸ்டைல் லாங்குவேஜை நிறைய யூஸ் பண்ணியிருக்காரு. அங்கே இருக்கிற உணவு பதார்த்தங்களை இதில் யூஸ் பண்ணியிருக்காரு. அதாவது நமக்கு வந்து எத்தகைய உணவு, எனக்கு பசியாக இருக்கிறது, எனக்கு எத்தகைய உணவு வேண்டும் அப்படிங்கிறத இந்த பாட்டில் அவர் சொல்கிறாரு. ஹசிவே ஆகியாதே எனக்கு வந்து தசிவே ஆகியாதே, எனக்கு ஒரு பசியாக இருக்குமா, எனக்கு ஒரு பசி, எனக்கு ஒரு பசி, எத்தகைய பசி அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த பசிக்கு எனக்கு எத்தகைய உணவு வேண்டும் அப்படின்னு சொல்லும் விதத்திலே அந்த இறைவனின் திருநாமங்களை நமக்கு கொண்டு வந்து தருகிறார். அதுதான் இந்த பாடலுடைய சாராம்சம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். அச்சுத நாமத அக்கி தொளிசி அனந்த நாமத அன்னாபாகி தத்துவன் நாமத தவ்வைய கழிசி கிருஷ்ணன் நாமದ ಕಟ್ಟಿನ ಸಾರು ಸರಬರ ಸರಬರ ಸುರದುಂಬ ಹಸಿವೆಯಾಗಿದೆ எனக்கு வந்து ஹசிவேயாಗಿದೆ. பாருங்க எப்படி வர்ணிக்கிறார் பாருங்க. எந்த மாதிரி வேணுமா அவருக்கு, எந்த மாதிரி சாதம், சும்மா சாதம் பண்ணுன்னு சொல்ல. அச்சுத நாமத அக்கிய துளசி, அந்த அச்சுதா அப்படிங்கிற நாமம் இருக்கிறதையா, அந்த அரிசியை எடுத்து நன்றாக கழுவி சாதம் செய்து, அச்சுத நாமத சாதம் செய்து, அந்த அச்சுதன் அப்படிங்கிற நாமம் இருக்கிறது இல்லையா, அந்த நாமத்தினால் அந்த அன்னத்தை செய்து பாகி, அதை கஞ்சி வடிக்கிறோம் இல்லையா, அது மாதிரி கஞ்சியை வடித்து தத்துவ நாமத தொவ்வைய கலிசி, இந்த தெய்வ நாமங்களுக்கு இந்த தத்துவம் இருக்கிறது இல்லையா, நம்முடைய தத்துவவாதம் போன்ற தத்துவம் இருக்கு இல்லையா, அது போன்ற நாமத்தினாலான இந்த பருப்பை, தொவ்வைனா பருப்பு, பருப்பை கலந்து கிருஷ்ணன் நாமத கட்டின சாறு, கிருஷ்ணா என்கிற அந்த நாமம் இருக்கிறது இல்லையா, அந்த நாமத்தினாலான கட்டின சாறு. கட்டின சாறுன்னா இந்த பருப்பையெல்லாம் வேக வைத்து அந்த பருப்பை எடுத்துருவாங்க, அதுக்கு மேலே தெளிந்த நீர் இருக்குதுல்ல, அதான் வேலையை கட்டுவாங்க கன்னடத்தில். அந்த பருப்பினுடைய மேல் இருக்கிற ஒரு ரசம், மேல் இருக்கிற ஒரு தெளிவு, பருப்பு தெளிவுன்னு சொல்லலாம் அதை. அதான் கட்டின சாருமாங்க. அதாவது பருப்புடைய தெளிந்த நீர், பருப்பை வேக வைத்த பிறகு அந்த பருப்பு அடியில் தங்கிடும் வெந்த பருப்பு, மேலே அந்த பருப்புடைய நீர் நின்று இருக்கும் இல்லையா, அதுதான் கட்டுமாங்க, வேலையை கட்டுமாங்க கன்னடத்தில். அதை கொண்டு தயாரித்த அந்த ரசம் இருக்கிறது இல்லையா, அது வேணுமா அவருக்கு, பருப்பு ரசம் வேணும்ன்றாரு. அந்த ரசத்தை எப்படி சாப்பிடணும்னு பாருங்க. கட்டின சாரு சரபர சரபர சுருதும்பா அசவே ஆகுது. அது என்ன பண்ணும், சரசரான அந்த சூடான அந்த ரசத்தை ஊற்றி, ரசம் எப்பவுமே பார்த்தீங்கன்னா சாதம் குறைவாக இருக்கணும், ரசம் ஜாஸ்தியாக இருக்கணும். இதுதான் வந்து ரசத்தை சாப்பிடக்கூடிய ஒரு அழகு. அதை அவருக்கு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காரு. ஸோ அந்த சுட சுட சூடான அந்த பருப்பு ரசம் இருக்கிறது இல்லையா, அதை அந்த அன்னத்திலே, எந்த அன்னத்திலே, அச்சுதநாமா என்கிற அரிசியை கொண்டு அனந்தா என்கிற பெயரிலே செய்த அன்னத்திலே அந்த கிருஷ்ணன் நாமத்தை உள்ள பருப்பை கடைந்து விட்டு, பருப்பை கலந்து பருப்புல பிசைஞ்சுக்கிட்டு அது மேல என்ன பண்றாரு, இந்த பருப்பு ரசத்தை இருக்கிறது இல்லையா, அந்த ரசத்தை சூடாக ஊற்றி சரபர சரபர, நீங்க பருப்பை சாப்பிடும்போது பாத்தீங்களா, ரசம் சாதம் சாப்பிடும்போது ரசத்தை மாதிரி 3-4 மடங்கு சாதத்தை போல 3-4 மடங்கு ரசம் ஊற்றணும். அது வந்து அப்படியே ஓடணும் ரசம், அதுதான் ரசம் சாதம். அந்த ஒரு ரசனை நம்முடைய புரந்தரதாசுக்கு இருக்கிறது. அது எப்படி சாப்பிடணும்னா சர்பர் சர்வன் எடுத்து உறிஞ்சி உறிஞ்சி சாப்பிடணும் தெரியுமா? ரசம் சாதம் சாப்பிடும்பொழுது ஒரு சப்தம் உண்டாகும். மற்ற சாம்பார் சாதம்லாம் சாப்பிடவும் வராது. ரசம் சாதம் அப்படின்னா உறிந்து சாப்பிடுவார்கள். அதாவது சாப்பிட்ற விதத்துலேயே நிறையா இருக்குது. உரிந்து சாப்பிடு, அதாவது உரியறது, உறிஞ்சி சாப்பிட்றது, கடித்து சாப்பிடுறது, மென்று சாப்பிடுவது, இது மாதிரிலாம் இருக்குது. அதில் ரசத்தை எப்போ பண்ணணும், உறிஞ்சி தான் சாப்பிடணும். எடுத்து கை நிறைய அள்ளி அப்படியே உறிஞ்சி குடிக்கணும். அது அப்போதான் அந்த ரச சாதத்துக்கே அழகு. ஸோ அதை சொல்றாரு பாருங்க, சரபர சரவண சத்தம் வரணும். சரபர சுருதும்பா அப்படி ஊற்றணும், ஊற்றிக்கணும். ரசத்தை ஊற்றிக்கிட்டு சரசரான்னு சாப்பிடக்கூடிய பசி எனக்கு ஆகியிருக்கிறது. ஸோ இத்தகைய ஒரு சாதத்தை செய்து இத்தகைய பருப்பை அதிலே கலந்து எனக்கு இது போன்ற ஒரு பருப்பு ரசத்தை செய்து அதை ஊற்றி சாப்பிட வேண்டும் என்கிற ஒரு பசி ஆகியிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். கேசவ நாமத கோசம்பரிய பரிபரி உபசார பல்யா காய். சாப்பிடும் பொழுது இந்த கோசம்பரி, கோசுமல்லிமாங்க தமிழில், இந்த கோசம்பரின்னு போடுவாங்க. இந்த பாசி பருப்பை அப்படியே பச்சையாக ஊற வச்சு கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு தேங்காய் துருவி போட்டு எல்லாம் போடுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு புரோட்டீன் சோர்ஸ் அது. அதனால தான் போன அந்த காலத்தில் வந்து அதுவும் இந்த பாசி பருப்பை வந்து நீங்கள் கோசம்பரியாக சாப்பிட்டீங்கன்னா உடலுக்கும் குளிர்ச்சி. அது கூட இந்த வெள்ளரிக்காயெல்லாம் நறுக்கி போட்டு பண்ணுவாங்க, கோசுமல்லின்னு பண்ணுவாங்க இல்லையா, அதை போடுவார்கள். அது சாப்பிடும் பொழுது நமக்கு உடலுக்கு ஒரு நல்ல புரோட்டீன்.
அது நல்ல உடலுக்கு குளிர்ச்சியும் கூட. ஸோ அத்தகைய கேசவம் நாமத்தையே அந்த கோசம்பரியாக எடுத்துக்கொண்டு பரிபரி உபச்சாரா, அதை என்ன செய்யணும்? மீண்டும் மீண்டும் கேசவா கேசவான்னு அதை சாப்பிடணும். மீண்டும் மீண்டும் அதை நாம் உபசரித்து கொண்டு சாப்பிட்டு கொண்டு பல்யா காய் பொரியல், அதை எல்லாவற்றையும் என்ன செய்யணும், எப்படி சாப்பிடணும், இத்தகைய சாப்பாட்டை எப்படி சாப்பிடணும்? ದಾಸರೆಲ್ಲರೂ ಕೂಡಿ ಪ್ರಾಣೇಶ ಗುಡಿಯಲ್ಲಿ ಕುಳಿತು ಇಟ್ಟಿಟ್ಟೊಂಬುವಂತ. இத்தகைய சாப்பாடை எப்படி சாப்பிடணும்? நான் தனியாக சாப்பிடக்கூடாது. அவரு தாசர், அவர் என்னைக்குமே என்ன பண்ணுவார், இந்த யாயா ஆரம்பாங்க இல்லையா, வீடு வீடாக சென்று உஞ்சவர்த்தி சென்று அரிசியை வாங்கிட்டு வந்து அதை சமைத்து அவர் தனியாக சாப்பிட மாட்டார். இது போல தாசர்களை எல்லாம் அழைத்து அவர்களுக்கும் உணவிட்டு அவர்களுடன் உளுந்த உணவு அருந்துவார். அவர் தாசருடன் அமர்ந்து உணவு அருந்தக்கூடிய ஒரு ஆனந்தத்தை எப்பொழுதுமே அவர் விரும்புவார். அதனால தான் சொல்றாரு, இது போல அரிசியை கழுவி, அச்சுதா என்கிற அரிசியை கழுவி, என்ன அனந்தா என்கிற சாதம் செய்து அதில் வந்து அந்த கிருஷ்ணா என்கிற பருப்பை இட்டு அப்புறம் ரசத்தை ஊற்றி சாப்பிடுங்க. பசியா இருக்கு, ஆனால் எப்படி சாப்பிடணும், அதில் என்னென்ன பண்ணுன்றார் பாருங்க. கேசவா என்கிற கோசுமல்லியை எடுத்துக்கொள்ள வேண்டும், அப்புறம் நிறைய பொரியல்களை வைத்துக்கொள்ள வேண்டும். இது போல எல்லாத்தையும் வைத்து கொண்டு எப்படி சாப்பிடணும்? தாசரெல்லரும் கூடி, எல்லா தாசர்களையும் அழைத்து அவர்களுடன் இருந்து பிராணேஷ விடன குடியல்லி, அந்த பிராணேஷ இருக்கிற பிராணேஷன குடியல்லி, எங்க அந்த அனுமான் இருக்கிறானுடைய அவனுடைய அந்த தேவஸ்தானத்திலே குளித்து அமர்ந்து இட்டிட்டிட்டி டொம்புவந்தா அப்படின்னாக்கா, இட்டுனா வைத்து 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 இது என்ன பண்ணணும், இன்னைக்கே சாப்பிட்டு திருநா அதுக்கு அவருக்கு அந்த பசி அடங்கலையா, அந்த ஆசை அடங்கலை. இதை வைத்து வைத்து, இப்போ நார்மலாக நம்ம வீட்டில் காத்தால பண்ண நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா காத்தால பண்ண சாம்பாரையே மத்தியானம் ஊற்றுனா சாப்பிட மாட்டாங்க, மத்தியானம் பண்ண சாம்பாரை ராத்திரிக்கு டிஃபனுக்கு ஊற்றுனா சாப்பிட மாட்டாங்க, அதே சாப்பிடவும் முடியாதுன்றவங்க. இது எப்படிமா மறுபடியும் மறுபடியும் அதையே சாப்பிடுவோம். பசங்களாம் சொல்லுவாங்கல்ல, இன்னமா அதே சாம்பாரே ஊத்துற, அதே ரசத்தையே ஊத்துற, எப்படி சாப்பிட்றதுங்கிறாங்க. ஸோ ஒரு தடவை உண்ட உணவை மீண்டும் அதே நாளில் மறுபடியும் உண்ணுவதற்கு மோஸ்ட்லி பீப்புள் மனம் வராது. ஆனால் இவர் என்ன சொல்றாரு, இத்தகைய சமையல் நீங்கள் செய்தீர்களானால் இட்டிட் இட்டிட் உம்பா, அதாவது வைத்து வைத்து சாப்பிடுவது. இப்போ சாப்பிட்றோம், திரும்பியும் அதை வச்சிருக்கிறது, திரும்பியும் ஒரு தடவை சாப்பிட்றது, திரும்பியும் அதே வைத்திருந்து ராத்திரிக்கும் சாப்பிடுவது, திரும்பியும் அதையே வைத்திருந்து இரவும் சாயங்காலம் சாப்பிடுவது, வைத்து வைத்து சாப்பிடக்கூடிய ஆசையை தரக்கூடிய உணவு இது அப்படின்றாரு. ஸோ இந்த உணவானது எத்தகைய ருசி வாய்ந்தது. ஒரு தடவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா மட்டும் உங்களுக்கு அந்த ஆசை அடங்காது, பசி அடங்காது. அது வைத்திருந்து வைத்திருந்து மீண்டும் மீண்டும் உண்ண தூண்டக்கூடிய உணவு இது. இத்தகைய உணவை நான் என்ன பண்ணணும், அந்த தாசர்களுடன் அமர்ந்து அந்த பிராணேஷனின் அந்த ஹனுமானினே கோயிலிலே அமர்ந்து சாப்பிடும்படியான ஒரு பசி எனக்கு ஆகியிருக்கிறது அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்துடைய அர்த்தம். இப்போ பாட்டுடைய கடைசி சரணத்துக்கு வருவோம். இங்கே புரந்தர விட்டலா அப்படிங்கிற அவருடைய அங்கீதத்தை கொண்டு வந்து இந்த பாடலை முடிக்கிறார். என்ன பண்றாரு பாருங்க, சாப்பிட்ட அப்புறம் எப்படி இருக்கணும்? சாப்பிடும்போது எப்படி இருக்கணும்? நம்ம சமாதானமாக இருக்கணும், மனசு நிம்மதியாக இருக்கணும். எதையோ நினைத்து கொண்டு சாப்பிடுவோம். இப்போ டாக்டர்லாம் தான் சொல்கிறாங்க இல்லையா, புக்கை படிச்சுட்டு சாப்பிடாதீங்க, டிவி பார்த்துட்டு சாப்பிடாதீங்க, வாட்ஸ்அப் நோண்டிக்கிட்டே சாப்பிடாதீங்க, ரீல்ஸ் பார்த்துக்கிட்டே சாப்பிடாதீங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஏன்னா சாப்பிடும் பொழுது மனது சமாதானமாக இருக்க வேண்டும், அந்த உணவின் மேலேயே நமக்கு ஒரு கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். அதனால தான் சமாதானவெம்ப சவுத்தி பல்யா. சவுத்தேக்காய்னாக்கா என்ன? வெள்ளரிக்காய். நார்த் இந்தியாவிலலாம் வெள்ளரிக்காய் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு இன்க்ரீடியன்ட். இப்போ நீங்கள் இதுலேயே கூட மந்திராலயத்திலேயே கூட நீங்கள் போனீங்கன்னா பார்த்தீங்கன்னா சாப்பிட போகும்போது கத்திரி இந்த இது நம்ம வெள்ளரிக்காயை போட்டு சாம்பார் செய்திருப்பார்கள், இல்லை பொரியல் செய்திருப்பார்கள், ஏதாவது ஒன்று இருக்கும். ஸோ அங்கு வந்து இன்றியமையாத ஒரு காயின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெள்ளரிக்காய். ஸோ இந்த வெள்ளரிக்காய் சமாதானம் என்போ அந்த வெள்ளரிக்காய் இருக்கிறது இல்லையா, அதை கொண்டு பொரியல் செஞ்சுருக்காங்களாம். சமாதானம் என்ப சவுத்தி பல்யா. சவுத்தி காயின்னாக்கா வெள்ளரிக்காய், வெள்ளரிக்காயின் பொரியலை. அதை என்ன பண்ணுவாங்கன்னா சேங்காய் பொடியும்பாங்க. இந்த கடலக்காய் இருக்கு இல்லையா, அதை வறுத்து அதை பொடி செய்து அந்த பொரியலுடன் அதையும் அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் சேர்த்து ஒரு மசாலா மாதிரி அரைச்சி அந்த பொரியலோட போடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த பரட பள்ளியாம்பாங்க இந்த சவுத்தேக்காய் பள்ளியத்தை, அதாவது வெள்ளரிக்காய் பொரியலை. ஸோ அந்த பொரியல் எப்படிப்பட்ட பொரியல் அது? சமாதானம் என்ப அந்த பொரியலை நிதானம் என்போ காய் ரசவும். அந்த பொரியலுடன் என்ன பண்ணணும்? நிதானம், அறக்க பறக்க சாப்பிடக்கூடாது. நிதானம் அப்படிங்கிற காய் ரசம். காய் ரசம்னா என்ன தெரியுமா? கொஜ்ஜுமா தெரியுமா? வத்த குழம்பு, அதுதான் காய் ரசம்பாங்க அந்த சைடில். ஸோ அத்தகைய வத்த குழம்பை எடுத்துக்கொண்டு நிதானம் என்ற வத்த குழம்புடன் சேர்த்து நம்முடைய அந்த ருசியை ஹிருதயத்தோடு இட்டு அந்த ருச்சியை என்ன பண்ணணும்? நம்ம இதயத்திலே எடுத்துக்கொள்ள வேண்டும், மனதார உண்ண வேண்டும். அதை எடுத்துக்கொண்டு ஸ்ரீ புரந்தர விட்டலனா சததದಲ್ಲಿ பூஜிசி கூடும்பந்தா, எப்பொழுதுமே என்னுடைய இஷ்டதெய்வமான அந்த புரந்தர விட்டலனை பூஜித்து கொண்டு எல்லோருடனும் சேர்ந்து, இதே முன்னாடியே சொல்றாரு இல்லையா, தாசர்களுடன் சேர்ந்து, அதுபோல எல்லாருடனும் சேர்ந்து சாப்பிட வேண்டும் என்கிற ஹசிவே ஆகிதே எனக்கு வந்து ஹசிவே ஆகிதே, அப்படி ஒரு பசி எனக்கு ஆகியிருக்கிறதம்மா, எனக்கு இத்தகைய சாப்பாட்டை கொடு அப்படின்னு கேட்குறாரு. அதாவது சாப்பாடு கேட்குறாரு, எனக்கு வந்து என்ன வேணும்? பருப்பு சாதம் வேணும், வெள்ளரிக்காய் பொரியல் வேணும், இல்லை அப்புறம் வந்து அருமையான பருப்பு ரசம் வேணும், வத்த குழம்பு வேணும், எல்லாம் கேட்குறாரு. ஆனால் எத்தகையது அப்படிங்கிறதுனா அந்த இறைவனின் நாமத்தை கொண்டு வருகிறார். கொண்டு வந்து மிக அழகாக அவருக்கு எந்த வகையான பசி எடுத்திருக்கிறது, அவருக்கு எந்த வகையான உணவு வேண்டும் என்கிறதை மிக அழகாக சித்தரிக்கிறார் இந்த பாடலில். இது ஒரு ரேர் பாட்டு. ஸோ நீங்களும் கேட்டு மகிழுங்கள், உங்களுடைய நண்பர்களிடம் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொண்டு நான் இந்த எபிசோடை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். சண்மந்தாய நமः.